என் தங்க பிள்ளையே, உனக்கு நம்பிக்கை துரோகத்தை செய்துவிட்டு அன்று ஆட்டம் போட்டு கொண்டிருந்தவரின் நிலை என்னவென்று இன்று என் மூலமாக நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். இந்த கருப்பன் இன்று உனக்கு இந்த விஷயத்தில் ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை உனக்கு தர தர வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரியதொரு மாற்றம் நடக்கப் போகின்றது. உன் நம்பிக்கை துரோகத்தை செய்தவர்கள் எல்லாம் இன்று எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்று அன்று அவர்கள் போட்ட ஆட்டமெல்லாம் இப்போது என்னவாக போகிறது என்பதையும் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த கருப்பன் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பிள்ளைக்கும் சொல்கின்ற ஒரு விஷயம் ஒன்றுதான். வாழ்க்கையில் சந்தோஷம் வந்துவிட்டால் அதற்காக அதிகமாக ஆட்டம் ஆடக்கூடாது. அதே நேரத்தில் வாழ்க்கையில் கஷ்டம் வந்துவிட்டால் ஒரே அடியாகவும் அவர்கள் தொலைத்துவிட நினைக்க கூடாது. உன்னை சுற்றி சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ முழுமையாக புரிந்து கொண்டு எப்போதுமே நீ எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளை எல்லாமே நீ சரிசமமாக சரியான நிலையில் பார்க்க வேண்டும் அல்லவா? என் தங்க பிள்ளையே, சந்தோஷம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் இரண்டையுமே நீ சரி செய்து ஆகத்தான் எதிர்கொள்ள வேண்டும் என்பதையும் நீ மறந்து விடாதே. இத்தனை நேரம் இந்த வாழ்க்கை என் பிள்ளை உனக்கு கொடுத்த விஷயங்கள், இந்த வாழ்க்கையில் உனக்கு தந்திட்ட அத்தனை விஷயங்கள் என்பதையும் நீ புரிந்து கொண்டு உனக்கான நல்ல நேரத்தை நீ உருவாக்கி கொள்ள தயாராகி விட வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும், இனி உனக்காக நான் இருக்கின்ற இந்த நேரமும், கொடுக்க போகின்ற இந்த நேரமும் இந்த கருப்பன் என்னால் நீ புரிந்து கொள்ள வேண்டும். வேண்டிய நேரங்கள் என்பதையும் புரிந்து கொண்டு நம்பிக்கை துரோகத்தை செய்ய ஒருவர் நினைக்கிறாய் என்றால் அந்த நேரம் நீ பட்ட கஷ்டத்தை கண்டு அவர்கள் ஆடாத ஆட்டங்களை எல்லாம் போட்டார்கள் அல்லவா? நீ வேதனைப்படுகின்ற நிலையிலும் இதையெல்லாம் யோசித்து யோசித்து அவர்கள் மனம் வருந்துகின்ற நிலையில் உனக்கு வேதனையை கொடுத்தார்கள் அல்லவா? அதனால் தான் இதையெல்லாம் உனக்கு நான் இப்போதே தெளிவுபடுத்தி விட வேண்டும். சந்தோஷம் வந்தவுடன் இவர்கள் போட்ட ஆட்டத்தை கண்ட இந்த கருப்பன் விடு விட்டு விடுவேனா? அதுவும் துரோகத்தை செய்து என் பிள்ளையின் கண்களில் கண்ணீரை வரவழைத்து விட்ட பிறகு இவர்கள் போட்ட ஆட்டத்தை நாம் உடனடியாக முடிவுக்கு கொண்டு வந்திருக்கின்றேன். இப்போது இந்த முடிவினை உன் அப்பன் கருப்பன் நான் இவர்களின் நிலை என்னவென்று உனக்கு வெளி தெளிவுபடுத்த வந்திருக்கின்றேன். நான் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் வந்துவிட்டது, கைகூடி வந்துவிட்டது. என்ன நடந்தது, எது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தம் கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் இருக்கின்ற உண்மைகளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்கொள்ள முடியாத திருப்பங்களும் கனவிலும் நினைத்து நினைத்து வேதனைப்பட முடியாத விஷயங்களும் என் பிள்ளை என்றும் எண்ணற்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. எப்போதுமே நான் யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தையும் எப்போதும் செய்வதில்லை. எல்லோருக்குமே உண்மையாகத்தான் இருந்திருக்கோம். எல்லோருக்குமே வாழ்க்கையில் உண்மையான விஷயங்களைத்தான் எடுத்து சொல்லியும் இருந்திருக்கின்றோம். இனியும் நடப்பதையெல்லாம் என்னவென்று நீ சரிவர தெரிந்து கொண்டாயானால், உனக்கு நான் என்னென்ன கொடுக்க என்பதையும் உணர்ந்து விட்டாயானால், என் குழந்தை உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் தங்க பிள்ளை உனக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலையும் பிரச்சனைகளையும் கொடுத்தது என்பதை இதுவரையிலும் உனக்கு மறக்க முடியாத ஒரு நினைவாக உன் மனதில் நின்று கொண்டிருக்கின்றது. வேண்டுமென்றே உனக்கு துன்பத்தை கொடுத்த போது இவர்கள்தான் இந்த துன்பத்தை கொடுத்தார்கள் என்று நீ அறிந்திருக்கவில்லை அல்லவா? ஏனென்றால் செய்தது உடன் பிறந்தவர் மிகவும் நம்பிக்கை துரோகத்தை கொண்டவர்கள். அதிகமாக யார் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றாயோ அவர்கள் எண்ணும் போது என் பிள்ளையினால் அதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என் குழந்தையினால் அதை நிச்சயமாக மனதளவில் சமாளிக்க முடியவில்லை. என் தங்க பிள்ளையே, என்ன நடந்தாலும் சரி, நான் இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்களை அடைய வேண்டும் என்று நினைக்கின்றமோ முயற்சி செய்தாலும் சரி, இதிலிருந்து கடைசியாக உனக்கு என்ன கிடைக்கப் போகிறது என்று தெரியுமா? என் தங்க பிள்ளையே, இங்கு கேள்வி நிறைய இருக்கின்றது. சுற்றி சுற்றி உனக்கு நன்மைகளை செய்வது போல செய்துவிட்டு கடைசியில் உனக்கு மிகுந்த வேதனையை ஒருவர் கொடுக்கின்றார். அப்படி என்றால் அவருடைய உண்மையான முகம் என்னவாக இருக்க முடியும்? உண்மையாகவே இவர்கள் உனக்கு என்ன செய்ய நினைத்திருக்கிறார்கள்? உன்னுடைய வாழ்க்கையில் எந்த விஷயத்தை நடத்த நினைக்கிறார்கள் என்பதை இனிமேல் நாம் தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? உடன் இருந்து கொண்டே நமக்கு இது போன்ற துரோகத்தை செய்வதற்கு என்ன காரணம் என்பதையும் நீ உணர வேண்டுமல்லவா? இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் உடன் இருந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு துன்பங்களும் என்னவென்பதையும் நீ உணர்ந்து கொள்ள எப்போதும் தயாராகிவிட வேண்டும். என் தங்க பிள்ளையே, உன்னால் கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மிக பெரிய வேதனைகள் எல்லாம் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. எதையும் எண்ணி என் குழந்தை நீ வருத்தப்பட வேண்டிய கட்டாயம் உன் வாழ்க்கையில் வந்த போதெல்லாம் இல்லை. அந்த அளவிற்கு அந்த நேரத்தில் உன்னோடு இருந்த இவர்கள் மிக பெரிய நம்பிக்கையை கொடுத்து தூசு போல தூக்கி எறிய சொன்னார்கள். நீ இவர்களை அதிகமாக நம்பிவிட்டாய் அல்லவா? எப்போதும் நமக்கு இவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள் என்று. என் பிள்ளை நீ எப்போதும் நினைத்து விட்டாய் அல்லவா? இவர்களின் மீது உனக்கு இருக்கின்ற நம்பிக்கை இன்னும் அதிகமானது. ஆனால் எந்த ஒரு விஷயத்தில் நீ அடைந்தால் உனக்கு வாழ்க்கையில் நன்மைகள் நடக்கும் என்று முயற்சிகள் செய்து கொண்டிருந்தாயோ, அதே விஷயத்தை நான் இவர்களுக்கு அடைவதற்கு முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. உன்னுடைய மனநிலையை புரிந்து கொண்டு, உன்னுடைய எண்ணங்களை உணர்ந்து கொண்டு சற்றென்று ஒரு முடிவினை ஒரு நொடியில் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை துன்பங்களையும் நிச்சயமாக அவர்கள் உனக்கு உறுதுணையாக இருப்பது போல நடித்து சரி செய்வது போல செய்துவிட்டு அவர்கள் நல்லது செய்தார்கள் என்று நீ நினைக்கும் தருணத்தில் ஒரு நொடியில் உன் வாழ்க்கையில் தலைகீழாக புரட்டி போட்டு விட்டார்கள். நீ ஆசைப்படுகின்ற விஷயத்தை இப்போது தம் மீது அவர்கள் ஆசை நீ அடைய அவர்களுக்கு எல்லாம் அதுதான் அவர்களுக்கு வேண்டும் என்று எப்போதும் உன்னிடத்தில் நல்ல பெயர் எடுத்து விட்டால் நீ எதையும் கண்டுகொள்ள மாட்டாய் என்பதுதான் அவர்களின் எண்ணமாக இருந்திருக்கின்றது. அவர்கள் நினைத்ததையெல்லாம் சரி செய்து விட்டார்கள் என்று சொல்ல முடியும். இப்பேற்பட்ட இந்த வாழ்க்கையில் இதை இந்த விஷயத்தையும் இவர்கள் சரியாக நடத்திய பிறகு இனி என்ன நடக்கும், எது நடக்கும் என்பதையும் நீ உணர்ந்து கொண்டு உன்னை சுற்றி என்ன வந்தாலும் சரி, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுத்தாலும் சரி, அதையெல்லாம் என் பிள்ளை நீ உணர வேண்டும். என் அன்பு பிள்ளையே, துரோகம் எங்கிருந்து வந்தது என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சரி, இத்தனையும் செய்தவர்கள் அதை அப்படியே விட்டார்களா? இல்லை, எப்போதுமே நீ ஆசைப்பட்டதையும் நீ போராடி பெற நினைத்ததையும் அவர்கள் பெற நினைத்தார்களோ, அப்போதே அதை பெறவும் செய்தார்களோ, அப்போது உன் முன்னிலையில் இவர்கள் போட்ட ஆட்டத்தை நீ வேண்டுமானால் மறந்திருக்கலாம். ஆனால் நான் மறக்க மாட்டேன். இனிமேல் உன் வாழ்க்கையை அவ்வளவுதான் என்பது போல உன்னிடத்தில் நடந்து கொண்டார்கள். இனிமேல் உனக்கு எதுவுமே இல்லை என்பது போல அவர்கள் நடந்து கொண்டார்கள். இந்த சூழ்நிலை உனக்கு உணர்ந்து என் தந்தை இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது, எது கொடுக்கிறது என்பதையும் என் பிள்ளை நீ சரியாக உணர வேண்டும். கருப்பன் வாக்கு உன் வாழ்க்கையில் ஒருபோதும் பொய்த்தது கிடையாது. கருப்பன் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நடக்காமல் இருந்தது கிடையாது. நான் இருந்து உனக்கு நடத்தி கொடுக்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் எல்லா நிலையிலும் உனக்கே உனக்கானதாக பேரதிர்ஷ்டத்தை நடத்தி கொடுக்க வந்திருக்கின்றது. இது போன்ற முதலில் இந்த துரோகம் உன் வாழ்க்கையை விட்டு அழிந்தாலே பாதி பிரச்சனைகள் உன்னை விட்டு நீங்கிவிடும். இந்த துரோகம் உன்னை விட்டு சென்றாலே இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த கஷ்டங்களும் வராது. அத்தனையும் கடந்து நீ என் பிள்ளை நினைக்கின்ற வெற்றியை உறுதியாக பெற வேண்டும். இவர்கள் ஆடிய ஆட்டத்திற்கெல்லாம் அவர்கள் அங்கே அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். வெளியில் சொல்ல முடியாத பல பிரச்சனைகள் அவர்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. எங்கே சொன்னால் நாம் செய்த பாவத்திற்குத்தான் நான் அனுபவிக்கிறோம் என்று நினைத்தோமோ என்று நினைத்து நம்மை கேலி செய்துவிட்டு வெளிப்படுத்தாமல் இருந்து கொண்டிருப்பார்கள். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் குழந்தையே, நான் எந்த ஒரு விஷயத்திலும் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுத்துவிடக் கூடாது. எந்த ஒரு முடிவையும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ உன்னுடையதாக தக்க வைத்து முயற்சிகளை செய்ய வேண்டும். நான் இருந்து உனக்கு என்னென்ன வேண்டும், எதை கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்திருக்கின்றனோ அதையெல்லாம் என் குழந்தை நான் சரியாக உணர வேண்டிய நேரம் வந்து விட்டதல்லவா? என் தங்க பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுத்திருக்கிறது என்பதையும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை நீ ஒவ்வொரு விஷயங்களையும் நீ செய்து கொண்டிருக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, இது போன்ற மனிதனுடைய விஷயங்களை எல்லாம் எண்ணிக்கொண்டு உனக்கு நடக்கவிருக்கின்ற எல்லா விஷயங்களையும் என் பிள்ளை நீ தொலைத்து விடாதே. அதை செய்தவர்களே இதை செய்தார்களே என்று சொல்லி தேவையில்லாமல் இதை பற்றி சிந்தித்து கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் நீ சரியான புரிதலோடு ஏற்றுக்கொள்ள தயாராகிவிட்டால் போதும். அத்தனை விஷயங்களையும் உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக நம்பிக்கையை கொடுக்கும். இவர்களின் எண்ணத்தினால் உன் வாழ்க்கையில் நீ தொலைத்ததெல்லாம் மீண்டும் பெற வேண்டும். என் குழந்தையே, உனக்கு இன்று உன் அப்பன் கருப்பண்ண சாமி சொல்கின்ற விஷயம் நிச்சயமாக கேட்பதற்கு புதிதாக இருக்கலாம். ஆனால் இது இன்றோ நேற்றோ நாளையோ நடந்த விஷயம் அல்ல. காலம் காலமாக உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருந்த விஷயங்கள், காலம் காலமாக உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கு துன்பங்களை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள், துரோகங்கள் ஒருபோதும் அழியாது என்பது போல எல்லோர் வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு துரோகம் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் அவர்களுக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியவில்லை. அது என்ன தெரியுமா? நாம் செய்கின்ற துரோகத்தினால் பாதிக்கப்பட போவது தம்முடைய வாழ்க்கையும் தம்முடைய வருங்கால சந்ததியினுடைய வாழ்க்கையும் தான் என்பது அதனை இவர்கள் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். என் அன்பு பிள்ளையே, நான் செய்யவில்லை என்று சொல்லி தப்பிக்க முயற்சி செய்கிறார்களே தவிர செய்த தவறினை ஒருபோதும் யாரும் ஒப்புக்கொள்வது இல்லை. அதிலிருந்து யாரும் திருத்திக் கொள்ளப் போவதும் இல்லை. ஆனால் உன் கருப்பன் எனக்கு தெரியும் யார் யார் என்ன எந்த விஷயங்களை இந்த வாழ்க்கையில் செய்கிறார்கள் என்று, யார் யார் எந்த நேரத்தில் எந்த விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று. அதனால் என் பிள்ளை, நீ உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியான புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் இருந்து கொடுப்பதை எல்லாம் நீ என்னவென்று உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல இந்த வாழ்க்கையை நீ சரியாக கவனித்து கொண்டாலே போதும். உனக்கான அத்தனை நன்மைகளையும் உன்னை வந்து சேரும். இந்த மனிதர்கள் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் அத்தனையும் பொய்யாகி போகும். அவர்கள் வருங்கால சந்திகள் சந்ததிகள் கூட இப்போது பாதிக்கப்படக்கூடிய அளவிற்கு பிரச்சனைகள் அவர்கள் வாழ்க்கையில் வந்து விட்டதல்லவா? இனிமேல் எதற்கும் இவர்கள் வருத்தப்பட்டு கொண்டிருக்க முடியாது. எந்த விஷயத்தினாலும் இனிமேல் இவர்கள் இந்த வாழ்க்கையில் வேதனைப்பட்டு கொண்டிருக்க முடியாது. ஏனென்றால் செய்த பாவம் விட்டு விடுமா? ஆடிய ஆட்டமெல்லாம் முடிந்து விடுமா? அத்தனைக்கும் முடிவினை இந்த கருப்பன் கையில் அல்லவா வைத்திருக்கின்றேன். நான் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் நிச்சயமாக கொடுத்தே தீருவேன் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். அது போதும். இனி என்ன நடந்திட்டாலும் எது வந்திட்டாலும் அதிலிருந்து நிச்சயமாக கலக்கமடையாதே. செய்த தவறும் செய்ய துரோகமும் ஒரு நாளும் யாரையும் வாழ விடாது என்பதையும் நீ புரிந்து கொண்டு, அவர்கள் குடும்பத்தில் அத்தனை பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. எந்த விஷயங்களெல்லாம் உன் வாழ்க்கையில் நடத்த வேண்டும் என்று நினைத்தீர்களோ அந்த விஷயமெல்லாம் அவர்கள் குடும்பத்தில் நடந்ததோடு மட்டுமல்லாமல் இதனால் மேலும் மேலும் அவர்கள் கஷ்டப்படக்கூடிய நிலை அவர்களை சுற்றி அவர்களே உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றும் என் குழந்தைக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.